புதுச்சேரியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்கள் ரோட் ஷோவில் மக்கள் மத்தியில் எதிர்க்கட்சியினர் செயல்களை ஆவேசமாக பேசி வாக்குகளை சேகரித்தார். புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களை ஆதரித்து பாஜக தேசிய தலைவர் J P Nadda road show மூலம் வாக்குகளை சேகரித்தார். அப்பொழுது அலைக்கடல் என திரண்டிருந்த மக்கள் மத்தியில் புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்கள் ஆவேசமாக பேசி அதன் மூலமாக மக்கள் மத்தியில் வாக்குகளை சேகரித்தார். வேண்டும் மோடி, மீண்டும் மோடி என்ற வசனத்தை முன்மொழிந்து கொரோனா காலகட்டத்தில் உலக நாடுகள் கொரோனா என்ற அரக்க நோயை கண்டு அஞ்சிய பொழுது இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவின் வல்லுநர்கள் மற்றும் மருத்துவர்களை வைத்து கொரோனாவிற்காக சிறப்பான ஒரு மருந்தை கண்டுபிடித்து உலக நாடுகளுக்கு வழங்கியும் தலை சிறந்த நாடாக இந்தியாவை உருவாக்கினார். மேலும் நமது நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இலவசமாக கொரோனா ஊசியை வழங்கி இந்தியாவில் வாழும் அனைத்து மக்களையும் உயிரையும் காப்பாற்றிய நமது பாரத பிரதமர் மோடிக்கு மீண்டும் பிரதமராகிட மக்களாகிய நீங்கள் சிந்தித்து செயல்பட்டு தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தல். பிரதமர் வேட்பாளரை அறிமுகப்படுத்தி தேர்தலை சந்திப்பார்கள். ஆனால் நாம் பிரதமரை உருவாக்கிவிட்டு தேர்தலை சந்திக்கின்றோம். அப்படி என்றால் என்ன? மூன்றாவது முறையும் மோடி அவர்கள் இந்தியாவின் பிரதமராக வருவார்கள். அதில் நம் புதுச்சேரியின் பங்களிப்பாக நாம் செல்ல வேண்டும் என்றும், மத்தியிலும் மாநிலத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடைபெறும் இந்த காலகட்டத்தில் மாநிலத்திற்கும் மத்திய அரசுக்கும் பாலமாக நான் செயல்படுவேன் என்று இந்த நிலையில் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் என்றார். தாமரை சின்னத்தில் வாக்களித்து என்னை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தால் புதுச்சேரி மக்களின் எண்ணமாகவும் அவர்களின் செயலாகவும் அவர்களின் செயல் வடிவமாகவும் நான் செயல்படுவேன் என்று இந்த நேரத்தில் உறுதியளிக்கிறேன் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் சென்ற ஐந்தாண்டுக்கு முன்பு அனுப்பி வைத்த வைத்திலிங்கம் புதுவை மக்களுக்காகவும் புதுவை வளர்ச்சிக்காகவும் என்ன செய்தார் என்று கேட்டால் பதில் ஒன்றும் இல்லை. மேலும் அவர் செய்த வேலையெல்லாம் இந்த ஐந்தாண்டு காலத்தில் டெல்லி சென்று தயிர் சாதம் சாப்பிட்டு ஒரு மூலையில் உறங்கிவிட்டு புதுவைக்கு வருவதை வழக்கமாக வைத்திருந்தார். அவரால் புதுச்சேரிக்கு எந்த வளர்ச்சியும் இல்லை. அவரால் புதுச்சேரிக்கு எந்த நிதியும் வரவில்லை. ஆகையால் மீண்டும் அவருக்கு வாக்களித்து நாம் புதுச்சேரி மக்களையும் நம் புதுச்சேரியும் பின்னுக்கு தள்ளலாமா? சிந்தித்து செயல்படுங்கள். நம் புதுச்சேரி வளர, புதுச்சேரி மக்கள் வளர தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து என்னை பாராளுமன்றம் அனுப்பினால் நான் இன்று வரை செயல்பட்டுக் கொண்டிருக்கும் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருந்த காலத்தில் செய்த திட்டங்களை விட மத்தியிலும் மாநிலத்திலும் நல்ல உறவை பயன்படுத்தி பலவிதமான திட்டங்களை புதுச்சேரிக்கு கொண்டு வருவேன். புதுச்சேரி மக்களின் வளர்ச்சி பெற அனைத்து விதமான திட்டங்களையும் புதுச்சேரிக்கு கொண்டு வருவேன் என்று இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் வாக்குகளை சேகரித்தார். மேலும் இந்த எழுச்சி கூட்டத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் அனைவரும் ஒன்றை முடிவு செய்து வைத்திருக்கின்றீர்கள்.
வீணான ஐந்தாண்டு காலம் போகட்டும், இனி வரும் காலம் நமது காலமாக இருக்கட்டும் என்றோ தாமரை சின்னத்தில் வாக்களிக்க நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி மக்கள் மத்தியில் வாக்குகள் சேகரிக்க வந்துள்ளீர்கள் என்று தெரிந்து கொண்டேன். ஆகையால் எனது அருமை மக்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, நீங்கள் அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களித்து புதுச்சேரியை வளர்ச்சி அடையவும் புதுச்சேரி மக்கள் வளம் பெறவும் வேண்டிய திட்டங்களை பெறவும் செயல்படுவார்கள் என்று இதன் மூலம் நான் கண்டுகொண்டேன். அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை என்று தனது எழுச்சி ஆவேச உரையை பேசினார் புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்கள்.